அனைவருக்கும் வணக்கம். thiruppuvanam அஜித்குமார் அவருடைய மரணத்தில் அந்த காவலர்கள் தாக்கக்கூடிய காணொளி எடுத்த சதீஸ்வரனுக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. இந்த செய்தியை படிக்கும்போது மனசு வேதனையா இருக்குங்க. அதாவது குடிமக்களை காப்பதற்காகத்தான் காவல்துறை, சரிங்களா? அதாவது எப்போதுமே வந்து எப்படி நடக்கும்னா, கொலை செஞ்சவன் ஒரு அயோக்கியன், திருட்டு பையன், மொல்ல மாதிரி முடிச்ச விக்கி அவனா இருப்பான். அதுக்கு சாட்சி சொல்ல வரும்போது அவனுடைய ஆதரவாளர்கள் ஒரு திருட்டு பயலுக வந்து ஒரு கொலைகாரங்க வந்து சாட்சி சொன்ன உன்னை கொண்டு வரணும்னு சொல்லி மிரட்டுறது இயல்பு. ஆனா இங்க காவல்துறை, இங்க காவல்துறையின் காவல்துறையினரே வந்து குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு ஆதரவா வந்து ஒரு ரவுடிகள் வந்து அந்த சாட்சியை வந்து மிரட்டுறாங்கன்னா, கீரிக்கும் பாம்புக்கும் ஆகாது, எலிக்கும் பூனைக்கும் ஆகாது, காவல்துறைக்கும் திருடனுக்கும் ஆகுமா? ஆகாது. ஆனா இங்க ஒரு காவல்துறைக்கு நண்பனா ஒரு ரவுடி வந்து சாட்சியை மிரட்டுறான். காவல்துறையில் ஒரு கரும்புள்ளி அப்படிதான். ஏன்னா ஆஹ் இது வந்து காவல்துறையில எவ்வளவு நல்லவர்கள் இருக்கிறாங்க. ஆனா யாரோ ஒரு சிலர் இது போன்ற தவறுகள் அல்ல. இப்ப காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய இழுக்குன்னு பாருங்க. அது இதுவே முடிவாகவும் இறுதியாகவும் இருக்க வேண்டும். நன்றி.